தள்ளு வண்டி கடைகளில் கிடைக்கக்கூடிய தக்காளி சட்னி தான் இன்றைக்கி பார்க்க இருக்கிறோம். அதுக்கு நம்ம மூணு தக்காளி எடுத்துக்கலாங்க. தக்காளி எடுத்துகிட்டு அந்த தண்டை எடுத்துகிட்டு அதையும் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு பத்து பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு இருபது சின்ன வெங்காயம் சேர்த்துறேங்க. பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். நாலு காஷ்மீர் சில்லி, நாலு வரமிளகாய், ஒரு கால் ஸ்பூன் ஜீரகம், கொஞ்சம் மிளகு, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அரைச்சி வச்சுக்கலாங்க. இப்போ அடுப்பை பற்ற வச்சுக்கிட்டு ஒரு கடாயை அடுப்பில் வச்சுக்கிட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் காஞ்சோடனே கடுகு, உளுந்தம் பருப்பு, கடலைப்பருப்பு, கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு இது நல்லா பொரிஞ்சு வரட்டுன்னு கொஞ்சம் பெருங்காயமும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துக்கிட்டு அது கூடவே ஒரே ஒரு ஸ்பூன் கடலை மாவு சேர்த்துக்கலாங்க. கடலை மாவை நல்லா அந்த எண்ணெயில் நல்லா வறுத்து விட்டுட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சு அந்த தக்காளி கலவையை இது கூட சேர்த்து நல்லா கொதிக்க விடலாங்க. அந்த மிக்சி ஜாரை கழுவிட்டு அந்த தண்ணியும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நல்லா கொதிச்சு வரட்டுங்க. இதில் நம்ம கொஞ்சம் கடலை மாவு கலந்துருக்கிறதுனால அந்த தக்காளி வெங்காயம் எல்லாம் தனித்தனியாக பிரிஞ்சு போகாமல் இருக்குங்க. நல்லா கொதிச்சோடனே நம்ம அந்த சட்னி கொஞ்சம் நல்லா திக்காக இருக்கும். இல்லை அப்படின்னா தண்ணி மாதிரி அங்கங்கே ஒதுங்கி இருக்கும். கடலை மாவு கலக்கும்போது டேஸ்ட் வைஸாகவும் நல்லாயிருக்கும்.